ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா stress, depression. அதாவது அந்த காலத்துல எல்லாம் stress, depression இப்படிங்கிற ஒரு வார்த்தையும் கிடையாது, இப்படி ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு கூட தெரியாது. ஆனா இப்போ ஒரு டெய்லி பேசிஸ்ல நம்ம பிபி சுகருக்குலாம் டேப்லெட் எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி எனக்கு stress இருக்கு, depression இருக்கு அப்படின்னே ரொம்ப பழகிடுச்சு. என்ன அதுக்கெல்லாம் மாத்திரை இருக்கு, இதுக்கு மாத்திரை மட்டும் இல்லை, அது மட்டும் தான் டிஃப்ரென்ஸ். ஆஹ் இது என்னன்னா ஒரு சின்ன இப்ப பொற ஒரு இப்ப நம்மளுக்கு வந்து கேட்பாங்க, கல்யாணம் ஆயிடுச்சா, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துருச்சா, பிறந்துருச்சு, ஒரு குழந்தை ஒரு குழந்தை தானா, அடுத்த குழந்தை இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. குழந்தை படிக்குதா, என்ன படிக்குது, டென்த்ல என்ன மார்க்கு, டுவெல்த்ல என்ன மார்க்கு, அப்புறம் காலேஜ் முடிச்சோடனே வேலைக்கு போலியா, எவ்வளவு சம்பளம். பிறந்த குழந்தையில இருந்து சாகர தாத்தா வரைக்கும் இந்த உலகம் நம்மள நிம்மதியா இருக்கவே விடாது. என்ன பண்ற, என்ன பண்ற, என்ன பண்ற, என்ன பண்றேன்னு கேள்வி கேட்டு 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 எல்லாருக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பா உண்டு பண்ணிடுவாங்க. அதுல இருந்து நாம எப்படி நம்மள சந்தோஷமா வச்சுக்கிட்டு வெளியில வந்து, அதாவது நம்ம லைஃபை நம்ம எப்படி வாழ்றோங்கிறதா வாழ்றோங்கிறதா இருக்கு. இதுக்கு இன்னொன்னு எப்படின்னா, ஒரு அம்மாக்கு வீட்டுல டெய்லியும் சமைக்கிறோமேங்கிற ஒரு கடுப்பு, குழந்தைக்கு டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம், எக்ஸாம், டெஸ்ட், ரிசல்ட், மார்க் கம்மியா வாங்கினா திட்டுவாங்களேன்னு ஒரு stress, அப்பாக்கு டெய்லியும் ஆஃபீஸ் போறோமே, சாட்டர்டே சண்டே மட்டும் தான் வீட்டில் இருக்கோம், இன்னைக்கும் ஒர்க் இருக்கா, வீட்டில் அம்மா எதாவது ஹெல்ப் பண்ண சொல்லுவாங்க, வெளில கடைக்கு போக சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு stress இருக்கும். ஸோ எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில stress இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதுல இருந்து நாம எப்படி வெளியில வரோங்கிறது தான் இது. இதுல ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன், எப்படி இந்த stress depression ல இருந்தெல்லாம் வெளியில வரலாம்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க வந்து ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்றீங்க, நான் வந்து அதாவது அந்த ரூம்லேயே உட்காந்துட்டு எனக்கு இது பிரச்சனை அது பிரச்சனைங்கிறதுக்கு பதிலா ஆஹ் நல்ல ஒரு ஃப்ரீயா ஒரு வாக் போங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போங்க, ரூமை ரொம்ப இருட்டா வச்சுக்காம கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா அந்த நல்ல ஃப்ரெஷ் ஏர் உள்ள வர மாதிரி நல்ல ஒரு வென்டிலேஷன்ல இருங்க. நல்லா சாப்பிடுங்க. சாப்பிடுங்கன்னா நல்லா ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு அந்த மாதிரி கிடையாது, நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுங்க. நல்ல மியூசிக் கேளுங்க. அதாவது சோகமா இருக்கேன்னு சொல்லிட்டு நல்லா தேவதாஸ் மாதிரி ஆஹ் தாடி விளக்குறேன்னு சொல்லி நல்லா சோக பாட்டா கேட்டுக்கிட்டு அந்த மாதிரி சொல்லல, நல்ல மியூசிக் கேளுங்க, நல்ல ஒரு வாக் போங்க, மெடிடேஷன், யோகா, இதை தவிர ஒரு பெஸ்ட் பெஸ்ட் மெடிசன் எதுவுமே இருக்காது. இது வந்து நம்ம ஹெல்த்துக்கு, அதாவது டெய்லி பேசிஸ்ல நம்ம உடம்புக்கு மட்டும் நல்லது இல்லை, மென்டலி அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மெடிடேஷன் இதெல்லாமே கண்டிப்பா பண்ணுங்க. இருக்கிறதே இந்த ஆறடி உடம்புங்க, இதுலதான் நம்ம கடைசி வரைக்கும் இருக்க போறோம். ஸோ அது எதுக்கு stress depression கண்டதையும் உள்ள போட்டு திணிச்சுக்கிட்டு அடுத்தவனுக்கு கெட்டதை நினைச்சுக்கிட்டு, நம்மளும் நல்லா இருக்கணும், அடுத்தவனும் நல்லா இருக்கணும். உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தா உங்களோட நீங்க யாருக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கீங்களோ அவங்க கிட்ட இதெல்லாம் சொல்லிடுங்க. அதாவது உங்க உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லிடுங்க. அதுல இருந்து உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கலனா கூட மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸிங்கா, அமைதியா, ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். எதையுமே உள்ள வச்சுக்கிட்டு அது ஒரு மாதிரி அடைச்சு வச்சுக்கிட்டு எனக்கு இதுவா இருக்கு, ஒரு பிரச்சனையா இருக்கு, stress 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 அந்த வார்த்தையே இனிமே வேண்டாம். ஸோ இதுதான் இனிமே வரக்கூடிய காலங்களையாவது நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த stress டிப்ரெஷனுங்கிற வார்த்தையவே சொல்லாம அப்படி ஒரு வார்த்தையே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழலாம். இருக்கிறது குட்டியோண்டு வாழ்க்கை தான், இதை எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து ரொம்ப அழகா சந்தோஷமா வாழலாம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.